வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மகர ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் 2024 எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? நான் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துட்றேன். நான் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து செப்பரேட் பண்ணிடுறேன். எந்த மாதிரி எல்லாம் அப்படின்னா, முதல் வேலை தேடிட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும், வேலை கிடைக்குமா இல்லை கொஞ்சம் லேட் ஆகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வேலையில இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன், ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இல்லை வந்து வேற ஜாபுக்கு போவாங்களான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து பிஸ்னஸ்ன்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து பிஸ்னஸ் சூப்பராக இருக்குமா இல்லை ஆவரேஜா இருக்குமா இல்லை வந்து எப்படி அப்படிங்கிறது அதையும் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து ஃபேமிலியில் எந்த மாதிரி போகும், ஓரளவுக்கு வந்து ஹாப்பியாக ஃபேமிலி லீட் பண்ணுவீங்களா இல்லை சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வருமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு இருந்துச்சுன்னா நான் ரெமெடி கொடுக்குறேன், நீங்கள் தொடர்ந்து பாருங்க. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் ஃபேஸ், அதாவது நெக்ஸ்ட் பீரியட்ல அப்கமிங் பீரியட்ல வந்து மேரேஜுக்கு எடுத்துட்டு போகலாமா, வீட்டில் சொன்னா அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லை வந்து இந்த டைம் பீரியட் ஓப்பன் அப் பண்ண வேண்டாம் அக்டோபர் மாதத்தில் அப்படின்னு நிறைய பேர் திங்கிங்ல இருப்பீங்க, ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து கரெக்டா வரன் அமையுமா, நான் பண்ணலாமா, ஏன்னா ஏழரை சனியில நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், ஏன்னா கரெக்டா வந்து வரன் அமையல, நான் என்னதான் பண்றது, எனக்கு எதை எடுத்தாலும் தடங்களா போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு உங்களுக்கு இந்த டைம் பீரியட் வரன் அமையுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கும், கல்வி வந்து ரொம்ப நல்லா இருக்குமா இல்ல ஆவரேஜா இருக்குமா, நீங்க எழுதின எக்ஸாமுக்கு வந்து ரிசல்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் உங்களுக்கு சாதகமா வருமா இல்லை இனிமேல் எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து அக்டோபர் மாதத்துல ஃபேவரபுளா வருமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து இல்லத்தரசிகள், பெண்களுக்கு வந்து முக்கியமா எப்படி இருக்கு, நீங்க ஒருவேளை வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்மணியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஃபேவரபுளா இருக்கா இல்லை ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து டஃப் சேலஞ்சஸ் இருக்கா இல்லை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியா ஓவர் கம் பண்ணி போயிடுவீங்களா அக்டோபர் மாதத்துல, அதுக்கு நான் எந்த மாதிரியான ஈஸியா எப்படி எடுத்துட்டு போறதுங்க நான் ரெமெடி சொல்லிடுறேன், எப்படி வந்து ஈஸியா எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்து வந்து ஹெல்த்ல எங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும், இல்ல ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்குமா, ஓரளவுக்கு எப்படி வந்து எடுத்துட்டு போறது, ஈஸியா வந்து ஓவர் கம் பண்ணி போயிட்டு இருக்கிற சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், சில பேருக்கு ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஆல் ஓவரா வந்து ஹெல்த் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணி எடுத்துட்டு போறது, என்ன ப்ராப்ளம் பர்டிகுலரா அக்டோபர்ல என்ன ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறது நான் தெளிவா சொல்றேன். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து எந்த மாதிரி வந்து இப்போ நீங்க ஏதோ ஒரு முயற்சி எடுக்கலாம் ஃபியூச்சர்ல உங்களோட பையன் பொண்ணு உங்களோட பேரன் பேத்தி யாருக்காச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபியூச்சர்ல ஏதோ ஒன்று பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணலான்ட்டு ஐடியா வச்சுட்டு இருப்பீங்க. பட் இந்த டைம் பீரியட் அதை எக்ஸிக்யூட் பண்ணலாமா, உங்களோட ஹெல்த் வந்து ஓரளவுக்கு வந்து சரியாகுமா அப்படிங்கிறது எல்லாமே படிப்படியா பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு புரியாது, அதனாலதான் சொல்றேன். ஸோ தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வேலை இல்லாத ஆட்களுக்கு அக்டோபர் மாதத்துல மகர ராசியை சார்ந்தவங்களுக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இப்போ நான் பிளானட்டரி பொசிஷன் சொல்லிடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இப்போ உங்களோட ராசி அதிபதி வந்து சனி பகவான், அவர் வந்து இரண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. அது ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கலாம். ஏன்னா ஏழரை சனி முடியல, பாத சனியில் இருக்கிறாரு ஒண்ணு. அதுக்கடுத்து வந்து மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அவர் வந்து அவங்க அங்கதான் வந்து அக்டோபர் மாதத்துல தான் 5ஆம் இடத்துல வந்து ரிஷபராசில வந்து வக்ரமடைய போறாரு. சரிங்களா? இது ஒண்ணு 5ஆம் இடத்துல. அடுத்து வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். 7ஆம் இடத்துக்கு அவர் வந்து பயிற்சி ஆவார். அக்டோபர் 20ஆம் தேதி வந்து 7ஆம் இடத்து 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு குரு இது செவ்வாய் பகவான் வந்து பயிற்சி ஆவார்னே சொல்லலாம். ஓகேங்களா? குரு பகவான் வந்து அக்டோபர் மாதத்துல தான் வக்ரம் அடைவார். நான் ஒண்ணு சொல்லிடுறேன், வக்ரம்னா என்ன, குரு வக்ரம்னா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் நீங்க அது எப்படி இருக்கும் அப்படின்னு, எவ்வளவு நாள் அது இருக்கும் அப்படின்னம்னா குரு பகவான் வக்ரமா இருக்கிற காலகட்டம் வந்து ஒரு 4 மாசம். எப்படின்னா அக்டோபர், நவம்பர், ஜனவரி, பிப்ரவரி 4 மாசம் இருக்கு. ஸோ அக்டோபர் 2024 இருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரமாயே தான் இருப்பாரு 5ஆம் இடத்துல. ஸோ இது எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி சனி பகவானோட ராசி அதிபதி வந்து வக்ரமா இருக்கிற நவம்பர் 2024 வரைக்கும் வக்ரமாய் தான் இருப்பாரு. ஸோ அது வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொடுக்கும் அப்படின்னு இப்போ பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும் எந்த மாதிரியான நம்ம ஃபேஸ்ல இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை நான் சொல்லணும்னு பார்த்தேன், சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அங்கதான் புதன் பகவானும் இருக்கிறாரு. அவர் தான் யோகாதிபதினே சொல்ல. அவர் வந்து 9ஆம் இடத்துல உச்சமா இருந்தாலும் கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு ஒண்ணு. அடுத்து வந்து சூரிய பகவான் வந்து கேதுவோட சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவங்க எல்லாம் எப்போ வந்து பயிற்சி ஆவாங்க அப்படின்னா 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு புதன் பகவான் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பயிற்சி ஆவார்னே சொல்லலாம் ஒண்ணு. இன்னொன்னு வந்து சூரிய பகவான் இருக்கிறார்ல, அவர் வந்து அக்டோபர் 16ஆம் தேதி தான் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். ஆல்ரெடி வந்து 10ஆம் இடத்துல யார் இருக்கிறான்னா சுக்கிர பகவான் மூல திரிகோணத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் தான் உங்களோட 10ஆம் அதிபதி. அப்போ நீங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை இப்ப எடுத்து என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. உங்களோட 10ஆம் அதிபதி வந்து சுக்கிர பகவான். அப்ப அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு பாருங்க. அவர் தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம்னே சொல்லலாம். அப்போ அவர் தான் அந்த தொழிலை வந்து குறிக்கிறார் உங்க ஜாதகத்துல. அப்ப அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னு பாருங்க. மகர ராசி மகர லக்னத்தை சார்ந்தவங்க இதை வந்து நீங்க பார்த்து கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா, எந்த கிரகத்தால் பார்க்கப்படுறாரு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரு, இது எல்லாமே உங்களுக்கு அதோட பலன்கள் வந்து எப்படின்னு தெரியும். அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு உன்னா வந்து 7.5 சனி முடியல, பாத சனியில் இருக்கிற அப்படி என்ன சனி பகவான் வக்ரமா இருக்கிறது ஒரு நல்ல காலகட்டம்னு சொல்றேன். ஓகேங்களா? அதனால வந்து பிப்ரவரி 2025 தான் உங்களுக்கு பாத சனி ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகும்னே சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு இருந்தேன். அடுத்து வந்து அக்டோபர் மாதத்துல முக்கியமா என்ன மாதிரியான சேஞ்சஸ் கிடைக்கும் வேலை இல்லாத ஆட்களுக்கு அப்படின்னு பாக்கலாங்களா? வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து நீங்க வந்து இவ்வளவு நாளா வந்து நிறைய முயற்சி எடுத்து தோல்வியிலேயே போய் முடிஞ்சிருக்கும். இது எல்லாமே வந்து இனிமேல் தான் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த டைம் பீரியட் வந்து அமோகமா இருக்கு. ஏன்னா வந்து நீங்களே பாருங்க, 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அவர் தான் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம்னே சொல்ல. அவர் வந்து அங்க வந்து ஆட்சி பலம் மூல திரிகோணத்துல ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து புதன் அங்க வந்து சேருவார். புதன் சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல சேர்றது அது ஒரு நல்ல ஒரு டைம் பீரியட்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து நல்லா வந்து முயற்சி எடுக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் லக் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்றோம். ஸோ இப்போ இந்த டைம் பீரியடை நீங்க விடாம நீங்க ஃபுல்லா எஃபோர்ட் மட்டும் போட்டா போதும், நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னே சொல்றோம். ஓகேங்களா? அப்ப வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பா வேலை கிடைக்கும். என்னன்னா வந்து உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்க. அது வந்து ஃபேவரபிளா இருந்துச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு வேலை கிடைக்கும். இல்லைன்னா சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது ஒண்ணுதான். அதனால வந்து சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கோச்சாரத்துல உங்களுக்கு சூப்பராகவே ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும் மாத ஸ்டார்டிங்லேயே ஒரு 13 நாள் 15 நாள் வந்து முதல் பாதி மாதத்துல முதல் பாதி வந்து உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணா உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். இவ்வளவு நாளா வந்து நிறைய தோல்வி அடைஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும்னே சொல்லலாம். நீங்க அதை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, இல்லை நான் வேற ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்ல இருப்பீங்க. ஏன்னா நிறைய ப்ராப்ளம் இந்த 7.5 வருஷம் நிறைய ப்ராப்ளத்தை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அப்போ நீங்க உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், நீங்க இதே பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம் இல்ல கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கலாம், உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அதனால புதனும் வந்து அவரோட சேர்ந்து இருக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாருன்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் என்னன்னா இருக்கிற கம்பெனிலேயே ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். அது எப்ப கிடைக்கும் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். ஏன்னா வந்து 11ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சி அவர் அங்க வந்து வக்ர குருவாக பார்க்கப்படுவார். இவர் வந்து வக்ர குருவை பார்ப்பார். அப்போ வந்து மாறி மாறி வந்து ஏழாம் இடத்தை வந்து மாறி மாறி வந்து ஏழாம் இடத்தை பார்த்துக்கிறாரு. ஏழாம் பார்வையை வந்து சமசப்தமா பார்த்துக்குவாங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னம்னா திடீர்னு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட், திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும். இது எல்லாமே வந்து நல்லாமே வரும். ஏன்னா ரெண்டு சுபர்களும் மாறி மாறி வந்து பார்வையை வந்து பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல இன்கம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தனப்பிராப்தம் அதிகமாக ஏற்படும்னே சொல்லலாம். நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உங்க ஃபேவரபுளா இருக்கிறதுனால நீங்க சும்மா போய் காலை வச்சா போதும் நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. அந்த மாதிரி தான் டைம் பீரியட் இருக்கு இந்த அக்டோபர் மாதத்துல. எனக்கு செப்டம்பர்ல எனக்கு எதுவுமே நடக்கல, கடைசி 2-3 மாசம் எதுவுமே நடக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு சூப்பராகவே நடக்கும். ஏன்னா வந்து என்ன தசாபுத்தி போகுது, சுக்கிரனும் வந்து உங்களோட சுயஜாதகத்தில் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு பாருங்க. அதை பொறுத்து தான் உங்களுக்கு அதோட பலன்கள் வேறுபடும்னே சொல்றேன். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த அக்டோபர் மாதம் வேலையில இருக்கிற ஆட்களுக்கு சூப்பராகவே இருக்கு. கரெக்டா இந்த டைம் பீரியடை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கும் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வக்ரமாய் காலகட்டம் வந்து ஓரளவுக்கு வந்து ஃபேவரபுளா இருக்குன்னே சொல்லலாம். பிசினஸ் எப்படியோ வந்து நீங்க எவ்வளவுதான் டவுன் இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்திருப்பீங்க. எப்பதான் ஒரு க்ரோத், ஒரு பெரிய ஒரு க்ரோத் எப்ப வந்து நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்துல எதிர்பார்க்கலாம். சரிங்களா? எல்லாமே சாதகமா இருக்கு. குருவும் 5ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறாருன்னே சொல்லலாம். சோ அது இல்லாம உங்களோட ராசியே பார்க்கிறாருன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் அப்படின்னே சொல்லலாம். பாசிட்டிவான சேஞ்சஸ் வந்து குரு பகவான் வக்ரமா உங்களோட ராசியே பார்ப்பாரு. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து 4க்கும் 11க்கும் அதிபதி வந்து செவ்வாய் பகவான் அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அது ஒரு நல்ல ஒரு இதா ஃபேவரபுளா பார்க்கலாம். அடுத்து ராகு கேது எந்த பிரச்சனையும் இல்லை. ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டைம் பீரியட் ராகு கேதுல அந்த அளவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஓகேவா? அதுலயும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து கேதுவை விட்டு சூரியனும் கேது விட்டு சூரியனும் புதனும் வந்து பிரிஞ்சு சுக்கிரனோட சேருவாங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து சுக்கிரன் புதனோட கூட்டணி இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் வந்து சேர்ந்திருப்பாங்க 10ஆம் இடத்துல. இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா உங்களுக்கு திடீர் வருமானம் வரும், நிறைய நிறைய வருமானம் வரும், நிறைய லாபம் வரும். உங்க பிசினஸ்ல திடீர்னு ஒரு பெரிய ஆர்டர் கிளிக் ஆகும், நல்ல ஒரு பிசினஸ் செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாம் இந்த மாதிரி டைம் பீரியட்ல இருக்கு. இதை தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிர்ஷ்டமும் இருக்கு உங்களுக்கு. உங்களோட தசாபுத்தி சூப்பரா கை கொடுத்து அப்படின்னா இன்னும் நல்லா நீங்க மேல போயிடலாம். தசாபுத்தி ஓரளவுக்கு வந்து ஃபேவரபிளா இல்ல அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் அடிபடும். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்றீங்க, அதாவது நீங்க சொல்றது எனக்கு கரெக்டா நடக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற சூட்சம் என்னன்னா வந்து உங்களோட சுய ஜாதகத்துல தசாபுத்தி வந்து கொஞ்சம் மோசமா இருக்கும். அதனாலதான் வந்து உங்களுக்கு அந்த ஃபேவரபிளான டைம் பீரியட்லயும் கூட கொஞ்சம் ஃபேவரபிளா உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. சில பேர்த்துக்கு ரொம்ப நல்லா நடந்திருக்கும், ஏன்னா ஃபேவரபிளான தசாபுத்தி நடந்திருக்கும். அப்போ நீங்க கிளியரா இருக்கணும், 10ஆம் அதிபதி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, அப்பதான் உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன ஃபேஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னு. நீங்க ஒரு 100க்கு 50% நல்ல டைமிங்ல இருக்கிறீங்களா, 75% இல்ல 100க்கு 95% வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்களா, நல்லா ஃபேவரபிளான டைம் பீரியட் இருக்குது அப்படின்னு. அப்போ உங்களோட சுயஜாதகத்தையும் பார்க்கணும், கோச்சாரமும் பார்க்கணும். கோச்சார அதிர்ஷ்டம் கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பர்டிகுலர் அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நீங்க வந்து வேலையில இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, வேலை தேடிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்ககிட்ட இருக்கிறதுனால நீங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் முயற்சி செய்யலாம். அது உங்க கையில தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கடினமா முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த அதோட பலன்கள் வந்து அதிகமா கிடைக்கும். அதனால இந்த டைம் பீரியட நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம், வெற்றி அடைவீங்க. அடுத்து வந்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து மகர ராசிக்கு எப்படி போகும்னு பார்க்கலாங்களா அக்டோபர் மாதத்துல. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கலாம். உங்களோட உன்னா வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடியல, நிறைய ஃபேமிலி வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக மேரேஜ் ஆனவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களா இருந்தாலும் சரி, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேமிலியில போயிட்டே இருந்திருக்கு. இன் டர்ம்ஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் ப்ராப்ளமா இருந்திருக்கும், இல்லை ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்திருக்கும். இது கரெக்டா வந்து அது ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, ஒரு பீஸ்ஃபுல்லாவே இருந்திருக்க முடியாது. அப்படிதான் அந்த காலகட்டம் இருக்கு. உண்ணாமே ஏழரை சனி முடியல, இதை நோட் பண்ணிக்கோங்க. உண்ணாமே ஏழரை சனி முடியல, பாத சனியில் இருக்கிறாரு. என்ன இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல காலம்னே சொல்லலாம். அதனாலதான் நம்ம போய் பார்க்க சொல்றேன் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கறத ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். சனி வக்ரம் வந்து மகர ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு போய் பார்த்துட்டீங்கன்னா கிளியரா உங்களோட பாயிண்ட் வந்து கிளியர் ஆயிரும். அப்ப அதை பார்த்துக்கோங்க ஒண்ணு, சரிங்களா? அப்ப ஃபேமிலில இருந்து ஓரளவுக்கு வந்து இந்த அக்டோபர் மாதத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸா இருக்கலாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் போயிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து ஒரு இப்போ ஜாப் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபேமிலி லைஃப் ஈஸியா போகும். எந்த ஒரு பினான்சியலா எந்த ப்ராப்ளமும் வராது அதிகமா. இவ்வளவு நாளா இருந்த கஷ்டம் எல்லாமே வந்து படிப்படியா சரியாகிறப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து ஃபேமிலிக்குள்ள கிரியேட் ஆகிறப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்றேன். சரிங்களா? இந்த டைம் பீரியட். அடுத்து வந்து மேரேஜுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு நான் நிறைய பார்த்த ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு போகுது, மறுபடியும் எனக்கு கரெக்டாக போக மாட்டேங்குது, நான் எதிர்பார்க்கிற வரன் வந்து செட் ஆக மாட்டேங்குது, வரன் நான் எதிர்பார்க்கிற மாதிரி செட் ஆனாலும் கரெக்டாக ஜாதகம் செட் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு விஷயம் பிளாக்கேஜ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கும். என்ன மகர ராசிக்கு, ஏன்னா ஏழரை சனியால ஏதோ ஒரு பாதிப்பு வந்துகிட்டே தான் இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா இன்னும் ஏழரை சனி முடியல, பட் You can confirm, நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கலாம். ஏதோ ஒரு முக்கியமான கரெக்டான வரன் வந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து கண்டினியூ பண்ணலாம். நீங்க வந்து மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து அமோகமா இருக்கு அக்டோபர் மாதம். ஏன்னா எல்லா கோள்களும் வந்து சாதகமா இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க என்ன முயற்சி செய்றீங்களோ அது வந்து சாதகமா இருக்கும் அப்படின்னே சொல்றேன். ஸோ அது இல்லாம 7ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து அக்டோபர் 20ஆம் தேதி பயிற்சி ஆவார். அதுவுமே ஓரளவுக்கு வந்து ஒரு ஃபேவரபுளான டைம் பீரியட்னே சொல்லலாம். ஸோ நீங்க அந்த டைம் பீரியட்ல நீங்க ட்ரை பண்ணலாம், இந்த மந்த் ஃபுல்லாவே நீங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ உங்களுக்கு எல்லா கிரகமும் வந்து ஒரு அளவுக்கு சாதகமா இருக்கு. சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, புதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. இதெல்லாம் இருக்கிறப்போ வந்து உங்களுக்கு கரெக்டா இந்த டைம்ல முடிவெடுக்கலாம், கரெக்டான வரனை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், தாராளமா நீங்க பண்ணலாம். கரெக்டான வரன் அமைஞ்சுன்னா தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டைமுக்கு வேண்டாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், அக்டோபர் மாதம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஆட்களுக்கு இந்த டைம் பீரியட் நான் வந்து வீட்டில் ஓப்பன் பண்ணலாமா, ஏன்னா வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் ரெண்டு வீட்லயுமே வந்து வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா அப்படின்னா இந்த டைம் பீரியட் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. என்ன உங்களுக்கு வந்து என்ன ஏஜ் ஆகுதுன்னு பாருங்க. நீங்க இப்போ ஓப்பன் அப் பண்ணா நீங்க என்ன ஸ்டேட், அதாவது நீங்க என்ன பொசிஷன்ல ஜாப்ல இருக்கீங்கன்னு பாருங்க. ஓரளவுக்கு வந்து அதை மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு ஹை ஒரு இன்னும் கொஞ்சம் ஹையர் பொசிஷன் இருக்கிறப்போ ஓரளவுக்கு பொறுப்பு நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை இந்த விஷயத்தை ஹோல்டு பண்ணிட்டு வீட்டில் ஓப்பன் பண்றதை ஹோல்டு பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த ஜாப்ல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்விட்ச், நல்ல ஒரு வேற கம்பெனிக்கு போய் நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து பேசுறது ரொம்ப ஒரு சாதகமான தன்மையை கொடுக்குது. ஓகேங்களா? அது நீங்க பேசல அக்டோபர் மாதத்துல, பட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உங்க சைடு ஸ்ட்ராங்கா இருந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்தோட வீட்டில் பேசுறப்ப ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரியான டைம் பீரியட் தான் இருக்கு அக்டோபர் மாதத்துல. நீங்க தாராளமா ஓப்பன் அப் பண்ணலாம். கொஞ்சம் உங்களோட பேக்ரவுண்ட் வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. உங்களோட பொசிஷன், உங்களோட ஜாப் கெரியர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, ஏதாவது பிசினஸ் பண்ற ஆட்களா இருந்தாலும் சரி ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஓப்பன் அப் பண்ணா ஓகே அப்படின்னு அவங்க ஒரு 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 மனப்பக்குவத்துக்கு வருவாங்க. சரின்னு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் வந்து ஃபோர்ஸா பேசாம கொஞ்சம் இறங்கி பேசுறது ரொம்ப நல்லது இந்த டைம் பீரியட்ல. சரிங்களா? ரொம்ப ஹார்ஷாலாம் பேசாம நான் இதுதான் அப்படிங்கிறத தெளிவா பொறுமையா சொன்னீங்கன்னா வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க அப்படி ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு தாராளமா உங்க வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிவாங்கன்னே சொல்றேன். அடுத்து மாணவர்களுக்கு, சரிங்களா, ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மகர ராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து முயற்சி எடுத்திருப்பீங்க, கரெக்டாக நிறைய டைம் அட்டம் எழுதியிருப்பீங்க, அது வந்து ஃபெயில் ஆயிருக்கலாம். 10th படிக்கிறவங்களா இருக்கலாம், மாணவர்கள் மாணவிகள் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்னா 10th படிக்கிறவங்களா இருக்கலாம், 12th படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எக்ஸாம் அதாவது காலேஜில் இருக்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஹையர் எஜுகேஷன்ஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். எல்லாருமே நீங்கள் ஏதோ வச்சு எந்த வயசுல இருந்தாலும் சரி நீங்கள் ஏதோ படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு மாணவர் மாணவியர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான ஆட்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அக்டோபர் மாதத்துல இருக்குன்னா, நிறைய டைம் எழுதிருப்பீங்க, பாஸ்ட்ல நிறைய டைம் வந்து ஃபெயில் ஆயிருப்பீங்க. ஸோ அப்போ ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ரொம்ப வந்து ஒரு ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஸ்கோர் வந்திருக்காது. இந்த மாதிரி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இதெல்லாமே வந்து அக்டோபர் மாதத்துல புதன் வந்து ஃபேவரபிளா இருக்கிறார். என்னதான் உச்சமா இருந்தாலுமே அதுக்கப்புறம் அக்டோபர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. புதன் வந்து சாதகமா இருக்கிறார். அடுத்து அவருக்கு பின்னாடி வந்து சூரிய பகவான் அக்டோபர் 16ஆம் தேதி வந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அப்ப சூரியன் புதனோட சேர்க்கை 10ஆம் வீட்டுல புத ஆதித்ய யோகம் வந்து உண்டாகுது 10ஆம் இடத்துல. அப்போ ஒரு நல்ல ஒரு கல்வி, உங்களுக்கு அருமையான ஒரு கல்வி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தாராளமா நீங்க எக்ஸாம் ட்ரை பண்ணலாம், நீங்க நினைச்ச மாதிரியான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம், நீங்க தாராளமா எல்லாமே கிளியர் பண்ணுவீங்க, நீங்க வந்து சொல்லி அடிச்சு தட்டி தூக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களை ரொம்ப கம்மியா எடை போட்டவங்க முன்னாடி நீங்க யார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்து இந்த டைம் பீரியட்னு சொல்லலாம். என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. ஒண்ணு, படிக்கிறதுனா படிப்பு மட்டும் ஃபோக்கஸ்டா இருக்கணும் ஒண்ணு. அது நிறைய சில டைம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஏன்னா ஏழரை சனினா பாத சனியில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டே தான் இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஹெல்த்ல அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், சரிங்களா? அதாவது வெளியில போய் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில சுத்துறது, இதெல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்மளுக்கு என்ன கமிட்மெண்ட்டோ அதை நோக்கி மட்டும் கோலை என்ஜாய்மெண்ட் இருக்கலாம், பட் ஃபர்ஸ்ட் கமிட்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட், அடுத்தது என்ஜாய்மெண்ட். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஈஸியா ஓவர் கம் பண்ணிடலாம். பட் இந்த டைம் வந்து மைண்ட் கிளியரா இருக்கும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அடுத்து என்ன காலேஜ் போகணும், அடுத்து ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கு எங்க என்ன பண்ணணும், ஃபாரின் போலாமா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான். என்ன உங்களோட சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அப்படிங்கிறதையும் பாருங்க. அதுவும் ஃபேவரபுளா இருந்துச்சுன்னா நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ற ஆட்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு இல்ல வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கா இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல காலேஜ்ல யாரா இருந்தாலுமே உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி எக்ஸாம்ல வந்து நல்லா எழுதி நீங்க நினைச்ச எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்றேன். இந்த டைம் பீரியட் வந்து கரெக்டா ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஒண்ணு, ஹெல்த்தி பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். நீங்க நினைச்ச மாதிரியான ரிசல்ட் இந்த அக்டோபர் மாதத்துல கண்டிப்பா வரும். புதனும் சூரியனும் சாதகமா இருக்கிறாங்க. இந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பெண்களுக்கு, இல்லத்தரசிகள், உங்களுக்கு வந்து அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னதுதான். அதாவது இவ்வளோ நாள் இந்த ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு மைண்ட் மனதளவுலையும் சரி, ஃபேமிலிலையும் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேலையிலையும் வந்து நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கும். இது எப்படி தான் ஃபேஸ் பண்றது, எல்லா பக்கமே பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய நிறைய சுச்சுவேஷன்ஸை வந்து தாண்டி வந்திருப்பீங்க. அது இல்லாமல் இந்த ஏழரை சனியில ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கும். ஏதோ ஒரு மைன்யூட்டா இல்லை ஏதோ யாருக்காச்சும் ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு மைண்டும் ரிலாக்ஸேஷனா இருந்திருக்காது, பாடியும் ரிலாக்ஸேஷனா இருந்திருக்காது. அந்த மாதிரியான டைம் பீரியட்ல தான் இருக்கீங்க. சரி, இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் கிளியர் ஆகும். ஒன்னு, ஹெல்த் இஷ்யூஸ் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய காலகட்டம்னே சொல்ல, ஓரளவுக்கு வந்து சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஏன்னா வந்து 10ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறப்ப அந்த குதிரையாட்ட ஹார்ஸ் மாதிரி ரன் ஆவீங்க, அந்த மாதிரி ஓடுவீங்க அப்படின்னே சொல்லுவாங்க உங்களோட லைஃப் நோக்கி. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த டைம் பீரியட் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு டைம் பீரியட், ஓகேங்களா? ஃபேமிலியில ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். எல்லாமே வந்து நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத பீஸ்ஃபுல்லா யோசிப்பீங்க. மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் ஃபர்ஸ்ட். அடுத்து ஹெல்த் ஓரளவுக்கு சரியாகும். இது ரெண்டும் சரியாயிடுச்சுனாவே ஓரளவுக்கு வந்து சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களா இருந்தாலும் அங்கேயும் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கிறப்போ கிளியரா இருக்கும், ஹாப்பினஸா இருப்பீங்க. அந்த மாதிரியான டைம் பீரியட் தான் நான் பாக்குறேன். ஸோ அந்த நீ பாத சனி தான் இருக்கு, அவர் 2ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமா இருக்கிறார். அது ஓரளவுக்கு இருக்கும். அப்புறம் பிப்ரவரி 2025க்கு அப்புறம் வந்து ஒரு டோட்டலாவே நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்து நீங்க மூவ் ஆவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம இருக்கலாம். ஸோ அதையுமே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஹெல்த்தை கரெக்டா பாத்துக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து ஓவர் கம் ஈஸியா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ இதை மட்டும் கேர்ஃபுல்லா பண்ணுங்க. அது ஒண்ணுதான், வேற எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எல்லாத்துல இருந்து வெளியில வருவீங்க. எல்லா கஷ்டத்துல இருந்து, வேலையில இருந்து இந்த ப்ரெஷரா இருந்தாலும் சரி, குடும்பத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாத்துல இருந்து வெளியே வந்து, ஏன்னா வந்து நீங்க தான் வந்து ஃபேமிலியும் பாத்துக்கணும், ஜாப் எல்லாத்தையுமே, குழந்தைங்க, அப்பா அம்மா எல்லாத்தையுமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற பர்சன் அப்படின்னே சொல்லலாம் மகர ராசி பெண்களை. அப்படி இருக்கிறப்ப எல்லாத்தையுமே நான் எல்லா பக்கம் என்னை இழுத்த நான் எங்கடா போறது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த ஏழரை சனியில. ஸோ இனிமேல் வந்து இந்த அக்டோபர் மாதத்துல ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் ஆவீங்க. ஜாலியா வெளியில போயிட்டு வர்றது, ஓரளவுக்கு வந்து ஒரு ரிலீஃப் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் ஹாப்பியா இருக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். இந்த டைம் பீரியட் கொஞ்சம் ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டு ஹெல்த்தை மட்டும் பார்த்துட்டு நல்லா ஃபுட்டை கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறந்த ஒரு நேரமா இருக்கும். அக்டோபர் மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹெல்த்னு எடுத்துக்கலாங்களா? மகர ராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துல ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஹெல்த் வந்து இவ்வளோ நாளா வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருந்தீங்களோ, ஹெல்த்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். சில பேர் ட்ரீட்மெண்ட் போயிருக்கலாம், சில பேருக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா கம்ப்ளீட் ஆகணும்னு சொல்லலாம். இந்த டைம் நீங்க தாராளமா என்ன நம்பலாம். ஏன்னா வந்து இந்த பாதசனியும் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நல்ல ஒரு குட் ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆக போறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களோட கிராப் வந்து நல்லா எங்கேயோ மேல போயிட்டு இருந்து இந்த ஏழரை சனி வந்து நல்லா இறக்கி விட்டுருச்சு. மறுபடியும் நீங்க மேல ஏறதான் போறீங்க, ஏறதான் இப்ப ஏற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த தடைகள் சின்ன சின்ன தடைகள் தான் இருக்கு. அது ஹெல்த்லயும் சரி, எந்த ஃபீல்ட்லயா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்த்தை பர்டிகுலரா பொறுத்த வரைக்கும் ஹாப்பினஸா இருப்பீங்க, ஒரு உற்சாகம் இருக்கும் மனசுல வந்து ஒரு ஒரு கிளியர், இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி ஒரு சந்தோஷமா இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்க. அதே மாதிரி ஜாலியா வெளியில போயிட்டு வருது. இந்த நாள் வந்து ஹெல்த் வந்து ஓரளவுக்கு வந்து மைண்ட் ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் ஆயிட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த எந்த ஒரு மைண்ட் ப்ரெஷரும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்ல சில பேர்த்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று ரெண்டு இருந்துட்டே இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா சரியாகும். அப்ப ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களுக்கும் சரி, அது எல்லாமே அந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டைம் பீரியட் வந்து இப்போ உங்களுக்கு சாதகமா வந்துடும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஓரளவு கரெக்டா அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டு கரெக்டா டாக்டர் எப்படி சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ண மட்டும் சரி. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகம் எடுப்பீங்க. ஆனா டிஃபால்ட்டாக மகரம்னா கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகக்கூடிய கேரக்டர் இப்படிதான் இருக்கும். பட் என்னன்னா வந்து அக்டோபர் மாதத்துல ஒரு வேகம் எடுப்பீங்க. எப்படின்னா வந்து எல்லாத்தையும் கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து ஹெல்த்தியை பாத்துக்கணும் அப்படின்னு உங்க ஹெல்த் மேல உங்களுக்கே ஒரு கேர் வரக்கூடிய மாதம்னே சொல்லலாம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, கிளியரா இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து சாதகமா இருக்கு. 3ல ராகு, 5ல வந்து குரு பகவான் வக்ரம், 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிற அப்படி, கேது 9ஆம் இடத்துல, அப்புறம் வந்து சூரியனும் புதனும் வந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார், சுக்கிரன் வந்து 10ல இருந்து 11க்கு போவார். இது எல்லாமே சாதகமா இருக்கு. இதனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ அதனால நீங்க ரொம்ப எல்லாம் பயந்துட்டுலாம் இருக்க வேண்டாம். இந்த பாதசனியும் விலகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளியரான பாத்து கிடைக்கும். நீங்க ஒரு நல்ல டைம் பீரியடை நோக்கி டிராவல் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஸோ ஹெல்த்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏன் கொஞ்சம் அப்படின்னு போடுறோம்னா சில பேர் அதை அலட்சியமா எடுத்துக்குவீங்க, அந்த கேர்லெஸ்ஸா விட்டுருவீங்க ஓரளவுக்கு. அப்ப நான் நல்லா இருக்கு அப்படின்னு நான் ஏன் வந்து கேர் பண்ண, அதுதான் தப்பு. அதை மட்டும் பண்ணக்கூடாது. நல்லா இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி முடியல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல கொஞ்சம் ஒரு மெடிடேஷன், ஹெல்த் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது, இது எல்லாமே மெடிடேஷன், எக்ஸசைஸ், யோகா, கரெக்டான டயட்டு, நியூட்ரிஷன், ஃபுட்ஸ், இது எல்லாத்தையும் எடுக்கிறப்போ ஓரளவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். ஹெல்த்துக்கு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறப்போ நீங்க நினைச்சதை ஈஸியா சாதிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அதனால இந்த டைம் பீரியட்ல எந்த ஒரு பாதகமும் இல்லை, எல்லாமே வந்து ஒரு சக்சஸ், எல்லாமே ஹெல்த்ல வந்து ஒரு சாதகமா தான் இருக்கு. நீங்க இந்த டைம் பீரியட்ல ஹெல்த்தியா தான் இருக்க போறீங்க. இன்னும் கொஞ்சம் ஹெல்த் வந்து கேர்ஃபுல்லா பார்த்துட்டு கரெக்டா வந்து ஃபுட் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது.
அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த டைம் பீரியட் அக்டோபர் மாதத்துல நீங்க என்ன வேணாலும் முயற்சி செய்யலாம். ஓகேங்களா? எந்த மாதிரியான முயற்சி அப்படின்னா ஏதாச்சும் ஃபியூச்சருக்கு வந்து பையன் பொண்ணு பேரன் பேத்தி இல்லை நீங்களே ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசெட் கிரியேட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் பீரியட் நீங்க எல்லாமே பண்ணலாம் அப்படின்னே சொல்றேன். சரிங்களா? இந்த டைம் பீரியட் சாதகமா இருக்கு. அக்டோபர் மாதத்துல எல்லாமே சாதகமா இருக்கு. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்றேன். என்னன்னா வந்து கொஞ்சம் சனி பகவான் ஒன்னா இருக்கிறாரு, இரண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு, பாத சனி இருக்கிறாரு. அதனால இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் எது செஞ்சாலுமே. ஆனா டைம் பீரியட் சாதகமா இருக்கு. ஓகேங்களா? ஓரளவுக்கு வந்து அந்த பழைய பேட் ஃபேஸ்ல இருந்து ஓரளவுக்கு நல்ல குட் ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆயிட்டு இருக்கீங்க. ஸோ அப்ப நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, அதிகமா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இது இந்த மாதிரி விஷயம் மட்டும். பட் நீங்க என்ன பிளான் பண்ணி முதல்ல ப்ரீஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க இது நடக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த டைம் பீரியட் கரெக்டா செட் ஆயிருக்கு, அதுல நீங்க ட்ரை பண்ணிட்டே இருந்து இந்த தோல்வியில போய் முடிஞ்சிருக்கும். இது எல்லாமே இனிமேல் சாதகமா வரக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லலாம். ஸோ அப்ப நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். ஃபியூச்சரை நோக்கி ஏதோ சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்தை நீங்க தாராளமா வந்து முயற்சி எடுக்கலாம். தாராளமா உங்களுக்கு கை கொடுக்கும். ஹெல்த் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமா வரும். ஓகேங்களா? வயதுல மூத்தவர்களுக்கு வந்து எப்படின்னா இந்த ஹெல்த்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருந்திருக்கும். ஏழரை கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான டைம் பீரியட்ல வந்து இது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய காலகட்டம்னே சொல்றேன். அப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க ஆட்கள் இருந்தாலும் சரி, ஹெல்த்ல வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ், ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே ஏற்படக்கூடிய மாதம் வந்து அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்ற மகர ராசிக்கு. ஓகேங்களா? ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா மகர ராசி அக்டோபர் மாதம் வந்து சூப்பராகவே இருக்கு, எல்லாமே ஃபேவரபிளா இருக்கு, எதுவுமே வந்து எந்த ஒரு தடங்களுமே இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமிலியில கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணிட்டு ஜாப்ல ஃபுல் எஃபோர்ட், அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால நீங்க எப்படி ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு பிசினஸ் இதெல்லாமே சக்சஸ் ஆக தான் போகுது. கொஞ்சம் என்னன்னா சனி பகவான் இருக்கிற இரண்டாம் இடத்துல பாத சனி, அதனால இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்னும் ஃபுல்லா முடியல இல்ல இல்ல. ஸோ அதனால வந்து இன்னும் கொஞ்சமே கேர்ஃபுல்லா இருந்துட்டா உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்ல பலன்கள் வரும் அப்படின்னு சொல்றேன். அது ஒண்ணுதான். ஸோ ஹெல்த்தி கொஞ்சம் கொஞ்சம் பாத்துங்க, எல்லாமே சாதகமா இருக்கு. அக்டோபர் மாதம் உங்களுக்கு உண்மையாவே வந்து அருமையான மாதம்னே சொல்றேன். இந்த டைம் பீரியடை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்ம சேனலை பாக்குறீங்க, நம்ம வீடியோஸ் பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம போடுற வீடியோ வந்து ஒன் பை ஒன்னா நீங்க வந்து எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க முடியலன்னா வந்து நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வராதனால நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து உங்களோட சேனல் வந்து ஷேர் பண்ணுங்க, உங்களோட வீடியோஸும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் வந்து லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.